அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இவர் இங்க தனிச்சு இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார், நிறையா இருக்குமா குறையா இருக்குமா, இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடந்த காலகட்டங்கள்லையும் சரி, ரீசன்ட் டேஸ்லையும் சரி, இருக்கும் பனிரெண்டு ராசிகள்லையுமே அதிகப்படியான பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ராசிகள்ல முதல் ராசியே கடகராசின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஷ்டமத்து சனியினால அவ்வளவு தொந்தரவுகளை கடந்த காலகட்டங்கள்ல நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இன்னொன்னு, தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல குரு வேற உட்கார்ந்து ஒரு பக்கம் படுத்துறார். இதெல்லாம் பத்தாதுன்னு சுக்கிரனும் கடந்த காலகட்டத்துல அஷ்டமத்துல போய் மறைஞ்சுதான் உட்கார்ந்துட்டு இருந்தார். அதுவும் சுகஸ்தானாதிபதி லாபாதிபதி போய் அஷ்டமத்துல மறைஞ்சி சுகபோகங்கள்ல டோட்டலா அப்படியே ஜீரோக்கு கொண்டு போயிருப்பார். அதே மாதிரி லாபாதிபதியும் போய் எட்டுல மறைஞ்சதுனால லாபமே இல்லாம விரய செலவுகள் ஒரு பக்கம் இருந்தா குடும்ப தேவைக்காவது பணம் வேணும் இல்லையா? வருமானமே இல்லாம ஜீரோ லெவல்ல கொண்டு போய் விட்டு கடன் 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 இப்படியே கடந்த காலகட்டம் உங்களுக்கு போயிருக்கும். எவ்வளோ துரோகம், எவ்வளவு ஏமாற்றம், எவ்வளவு வலி, வேதனை, கண்ணீர், அழுகை, நம்பிக்கை துரோகம், இப்படியே கடந்த காலகட்டம் உங்களுக்கு போயிருக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம். உங்க விரையாதிபதியும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானாதிபதியுமான புதன் கடந்த காலகட்டத்துல நீச்சமாய் இருந்தார். அந்த நீச்ச புதனையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான கிரகமா சுக்கிர பகவான் இப்போ உச்சபலம் பெற்று பாக்கியஸ்தானத்துல அமர இருக்கார். உச்சமடைஞ்ச சுக்கிரனோட சேர்க்கை பெறக்கூடிய நீச்ச புதன் இந்த காலகட்டத்துல நீச்சபங்க ராஜயோகத்தோட ஃபுல் ஆக்டிவேட்டோட சூப்பரா செயல்பட இருக்கார். அதே மாதிரி இங்க சுக்கிரன் தனிச்சு இல்லாம ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். சுகபோகத்துக்கு காரகனான அந்த சுக்கிர பகவான் பிரம்மாண்ட காரகனான ராகு பகவானோட சேர்க்கை பெறக்கூடிய அமைப்பு திடீர் ராஜயோகத்தையும் எதிர்பாராத வருமானத்தையும் பணவரவையும் உங்களுக்கு கொடுக்க இருக்கார். திடீர் ராஜயோக பலன்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நடந்த பிரச்சனைகளை எல்லாம் மறக்கக்கூடிய அளவுக்கு சூப்பரான ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா மனசளவுலையும் சரி, கடன் சார்ந்த விஷயத்துலையும் சரி, நண்பர்கள் வகையிலையும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, பணம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, சகல விதத்திலையும் ஒரு முட்டுக்கட்டை போட்ட மாதிரியான ஒரு சூழல்ல தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நம்பிக்கையே போயிருக்கும். லைஃப் அவ்வளோதானா, இனிமே நம்ம பழையபடி அந்த நல்ல சூப்பரான ஒரு ஸ்டேஜை போய் தொடுவோமா, பழையபடி திரும்ப நம்ம லைஃப் மாறுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமான உணர்வே ஒரு சில கடகராசி என்பர்களுக்கு ரீசன்ட் டேஸ்ல வந்துச்சுங்கிறது தான் உண்மை. நமக்கெல்லாம் விடிவு காலமே பிறக்காதா, நமக்கெல்லாம் வருமானமே இருக்காதா, நம்ம கடனையெல்லாம் இனிமே அடைக்க முடியுமா, குடும்பத்துல இனிமே நிம்மதி இருக்குமா, இந்த உடல்நல தொந்தரவு எப்படிதான் நமக்கு வந்துச்சுன்னே தெரியல, நம்ம ஃபிட்டா நம்ம கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம ஹெல்த் கான்ஷியஸோட கரெக்டாக தான் இருக்கும், ஆனால் எனக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு உடல்நல தொந்தரவு வந்தது அப்படின்னு நிறைய பேர் ஒரு சந்தேக உணர்வோடையே இருப்பீங்க. அந்த கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல இருந்த இடம் தெரியாம மறைய போகுதுங்கிறது தான் உண்மை. பாக்கியஸ்தானத்து உச்ச சுக்கிரன் உங்களுக்கு சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். தந்தை வழியில இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கும். தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தந்தை கிட்ட இருந்து ஒரு சிலர் பிரிஞ்சு இருக்கீங்கன்னா கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல தான தர்மங்கள் செய்யறதுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். பெண்கள் வகையில நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருக்கும். நல்ல கல்வி அறிவு, ஞானம் பிறக்கும். கடந்த காலகட்டங்கள்ல புத்திக்காரகனான புதனே நீச்சமாயிருந்ததுனால புத்தி கூர்மையில கொஞ்சம் தடங்கல்களை கொடுத்திருக்கும். உங்க அறிவுல கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்திருக்கும். மாணவர்களுக்குமே படிப்புல ஆர்வம் குறைஞ்சிருக்கும். ஆனா இதெல்லாம் இந்த காலகட்டத்துல மாறப்போகுது. புதன் நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிறதுனால கொஞ்சம் டல்லான ஸ்டூடெண்ட்ஸ் கூட திடீர்னு எதிர்பார்க்காத வகையில சூப்பரா படிக்க ஆரம்பிப்பாங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மதிப்பெண் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நீங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த தொந்தரவுகள், தடங்கல்கள் எல்லாமே நீங்கும். பாகப்பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள் நீண்ட காலமா போயிட்டு இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டத்துல தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த பாகப்பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். பூர்வீகத்தை வளர்க்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பூர்வீக சொத்து நிவர்த்தியாகும். பூரண சுகம் இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சகல விதத்திலையும் ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு கிடைக்கும். நீண்ட காலமா இன்ப சுற்றுலா போகணும், ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி நிறைய சுற்றுலா பயணம் போகணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுல ஒரு தடங்கல்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. நினைச்ச மாதிரி நாங்க பிளான் பண்ண மாதிரி டூர் போகவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்காம திடீர்னு இன்ப சுற்றுலா செல்வதற்கான அமைப்புகள் சாத்தியக்கூறுகள் சாதகமாகும். நல்ல சுவையான உணவு உட்கொள்ளக்கூடிய ஆர்வம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். புதுசு புதுசா நிறைய சுவையான உணவுப் பொருட்களை சுவைத்து பார்ப்பதற்குண்டான யோக காலகட்டம் இதுன்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். ஒன்பதாம் இடத்து சுக்கிரன் நிச்சயமா காதலை கொடுப்பார். சுக்கிரன் ஏற்கனவே சுகபோகத்துக்கு காரகன், காதல் காரகன் அவர்தான். அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். நீண்ட காலமா ஏதோ பொண்ணையோ பையனையோ நீங்க காதலிக்கலாம், ஆனா உங்க காதலை அவங்க கிட்ட எடுத்து சொல்லாமலே இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க காதலை ஏத்துக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். நீண்ட காலமா நீங்க காதலிச்சுட்டு இருக்கீங்க, ஆனா உங்க காதலை உங்க பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்ல முடியல, இல்ல ஏற்கனவே எடுத்து சொல்லியும் அவங்க புரிஞ்சிக்காம உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்து சொல்லும் போது நிச்சயமா பெற்றோர்கள் உங்க மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு காதலுக்கு கிரீன் சிக்னல் கொடுப்பாங்க. அதே மாதிரி காதல் திருமணம் செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் செய்வாங்க. நீண்ட காலமா காதல்ல இருக்கவங்களுக்கு உங்க காதல் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். அதாவது காதல் திருமணம் கைகூடி வரும். சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும். நான்காம் இடம் தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம். அப்போ சுகபோகங்கள், அதாவது அசையும் அசையா சொத்து சார்ந்த சேர்க்கை இந்த காலகட்டத்துல மிக பிரமாதமா இருக்கும். ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா சொந்த வீடு கனவு நனவாகும். நல்ல ஒரு லொகேஷன் அமையலை, என்கிட்ட பணம் இருந்தும் கூட நல்ல ஒரு இடம் என்னால வாங்க முடியலைன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு லொகேஷன் அமையும். நல்ல இடம், பூமி, மனை இதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க, ஒரு சிலர் புதுசா கிரகப்பிரவேசம் செய்வீங்க, ஒரு சிலர் பூமி பூஜை இந்த சித்திரை மாதத்துல நிச்சயமா போடுவீங்க. ஒரு சிலர் ஏற்கனவே வீடு கட்டிட்டு இருக்கீங்க, ஆனா அந்த கட்டுமான பணி பாதியிலேயே நிக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திடீர்னு அந்த கட்டுமான பணிகளை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான, வீடு கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை திடீர்னு கொடுக்கும். ஒரு சிலர் மனைவி பிள்ளைகளுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, நகைகள் வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி நீண்ட காலமா தாய்க்கு இருந்த உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகும்.
தாயோட நல்ல பாண்டிங் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். தாய் வழி சொத்துக்கள்ல இருந்த தடங்கல்கள் அகலும். தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கல்வி ஸ்தானமும் இதுவே தான். அப்போ மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பிறக்கும். கல்வியில இதுவரைக்கும் இல்லாத மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல மாணவர்களுக்கு இருக்கும். தந்தையுடைய அன்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். நிலம், வீடு, வாசல், வண்டி, வாகனம், சுகபோகங்கள், சௌகரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும். நீண்ட காலமா நல்ல ஒரு வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி சூப்பரான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே டூ வீலர் வச்சிருக்கீங்கன்னா புதுசா இப்ப கார் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இல்ல ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சமுதாயத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ பக்தி ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். இறை வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய அமைப்பு கிடைக்கும். புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பு, இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல திடீர்னு ஒரு சிலருக்கு கிடைக்கும். நகைச்சுவை உணர்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நேச்சுரலாவே அதிகரிக்கும். நல்ல சிந்தனை பிறக்கும், ஆழ்ந்த அறிவு இருக்கும், புத்தி கூர்மை அதிகரிக்கும். லாபஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு இல்லையா? இதை விட வேற என்னங்க வேணும் கடகராசி என்பவர்களுக்கு? அவ்வளோ விசேஷமான அமைப்பு இது. வண்டி வாகனங்கள் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய உச்சம் தொடும் ஒரு அமைப்பு உண்டாகும். அரசாங்கத்துல ஒரு சிலருக்கு நல்ல பெயர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் கூட அரசாங்க வகையிலேயே கிடைக்கும். தந்தை செய்யும் தொழிலை ஒரு சிலர் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்கும். தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். பெரிய தொழில் செஞ்சு நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றீங்கனாலும் சரி, அடிஷ்னலா இன்னொரு ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். ஒரு சிலர் புதிய பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணுவீங்க. ஒரு சிலர் ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கனாலுமே சைட்ல இன்னொரு வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளையும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் காணக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்யறவங்களுக்கும் விநியோகம் செய்யறவங்களுக்கும் உணவுப் பொருட்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ஹோட்டல் பிசினஸ் பண்றவங்களுக்கும் பசு பண்ணை வச்சிருக்கவங்க, பால் பண்ணை வச்சிருக்கவங்க, பியூட்டி பார்லர் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏனைய அனைத்து துறைகள்ல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பொற்காலமா இந்த காலகட்டம் இருக்கும். உங்க முன்னேற்றத்தை நீங்க கண்கூடா காண முடியும். அப்படியே ஓவராலா பார்க்கும்போது நெகட்டிவ்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பரான யோகமான நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் காணக்கூடிய சிறப்பான ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நூறு சதவீதம் இருக்குங்கிறது தான் உண்மை. சுக்கிரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும், தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா சுக்கிரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க. நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும். என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிர ஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க. சுக்கிரஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் ஒன்று டு ரெண்டு மேக்சிமம் கோவில் நட சாத்தி இருப்பாங்க. ஸோ காலையில உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கிரனால உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது. அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது பணவரவு தாராளமா இருக்கும். கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.